என்ன விடயங்கள் இருந்தாலும் இந்த நாட்டிலே ஊறிப்போய் இருக்கின்ற 80 ஆண்டுகளாக கிடப்பிலே இருக்கின்ற இனப்பிரச்சனைக்கு இதய சுத்தியோடு ஒரு பிரச்சனை தீர்வை அடையாளம் காண்பார்களானால், அதிலும் இப்பொழுது இருக்கிற பெரும்பான்மை பலத்தோடு இருக்கிற இந்த அரசு அந்த அடையாளத்தை காணுமானால் அது மிகப்பெரிய மாற்றத்தை இலங்கைக்கு கொடுக்கும். இந்த சிந்தனையும் பரந்த எண்ணமும் கூருணர்வும் இப்பொழுது இருக்கிற சிங்கள தலைவரிடம் வருமானால் அதற்காக நாங்கள் ஒத்துழைக்க தயாராக இருக்கிறோம். அவர்களுக்கு என்ன வழியிலே அந்த வழிகளை காட்ட முடியுமோ அதற்கான சிந்தனைகளை கொடுக்கவும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆனால் இன்னும் அந்த எண்ணங்களும் சிந்தனைகளும் இப்பொழுது இருக்கிற அரசிடமும் இல்லை என்பது போலதான் எங்களுக்கு தென்படுகிறது. குறிப்பாக பொறுத்திருந்து இந்த விடயத்தை கையாள்வதற்கான முழு எண்ணங்களையும் கொண்டிருக்கிறோம். திறந்த மனதோடு சமாதானம் பேசி இந்த இலங்கையிலே புரையோடி போயிருக்கிற தமிழர்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு காண எங்களுடைய சமாதான கதவுகள் இப்பொழுதும் திறந்திருக்கிறது. அரசு தயாரானால் அது இன்னும் சரியான பாதையில் கொண்டு செல்லப்படும். அதற்காக நாங்கள் முழு ஒத்துழைப்பை வழங்க காத்திருக்கிறோம்.